மாறன் சீரியலில் நாளைக்கு வேறு லெவல் செம அதிரடியான பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் வந்து கோர்ட்டில் வந்து விசாரிக்கிறாங்க. அவரை வந்து தண்டனையிலேருந்து காப்பாற்றுறதுக்காக வீரா வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிய போகுதுன்னே சொல்லலாம். செம பரபரப்பாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீட்டில் உட்காந்துருக்கப்ப மாறனுக்கு வந்து பேப்பர் வந்து லெட்டர் வருது. அதை வந்து வீரா படித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்தோன்னே நாளைக்கு வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து நம்ம கிளம்பி போகணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் வீரா வந்து மனசில் வந்து தைரியத்தோடு இருக்காங்க. அவன் தான் வந்து எப்படியும் வந்து உண்மையை சொல்ல போகிறதுக்கு கிடையாது, பொய் தான் சொல்லிகிட்டு இருக்கான். மேற்கொண்டு வந்து ராகவன் மாமா கிட்ட வந்து காசு வேறு வாங்கியிருக்கான். அதனால் நம்ம வந்து நிச்சயமாக மாறன் எந்த தப்பும் பண்ணலைங்கிறத நிரூபிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப தைரியத்தோடு வந்து போயிருக்காங்க. அப்போ தான் வந்து ராகவன், கண்மணி, வீரா எல்லாருமே வந்து வீராவோட அம்மா முத்துலட்சுமி எல்லாரும் வந்து கோர்ட்டில் வந்து அங்கே வரிசையாக வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் தான் விசாரிக்க தொடங்குறாங்க. இந்த மாதிரி வந்து வக்கீல் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க அந்த சாட்சிக்கிட்ட, ஆமாம் என்ன நடந்துச்சு அன்றைக்கி, நீங்கள் எதுவும் மறைக்காமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. நீதிபதி முன்னாடி வந்து சொல்லறாங்க இந்த மாதிரி, சார் அன்றைக்கி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அன்றைக்கி இவர் தான் வந்து வண்டியை வந்து நிறுத்தாமல் போனார், அப்போ டக்குன்னு எட்டி பார்த்தாரு, அவர் நினச்சிருந்தா அவங்க ரெண்டு பேரும் வந்து உதவி செஞ்சுருக்கலாம், ஆனால் உதவாமல் வேணும்ன்ட்டே வந்து இவர் திட்டம் போட்டுட்டு இப்படி போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா வீராவும் சரி முத்துலட்சுமியும் வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. ராகவன் வந்து தலை குனிஞ்சு அப்படியே எதுவும் தெரியாத மாதிரியே அப்படியே அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கேட்குறாங்க, ஆமாம் அப்போ மழைலாம் நல்லா பேஞ்சிட்டு இருந்துச்சு, அது எப்படி கரெக்டாக இவர் தான் வண்டி ஓட்டினாருன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியும்? சார் நல்லா ஞாபகம் இருக்குது சார், நான் வந்து ரோடுக்கு அந்த பக்கம் நின்னதுனால அவர் எட்டி பார்த்தப்ப எனக்கு அவரோட முகம் நல்லா தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னு மாறனை தூக்கி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் நிச்சயமாக உறுதியாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னா, சார் இந்த முகத்தை வந்து என்னால் எந்த காலத்துலையும் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் தான் எல்லா விஷயத்தையும் காரணம். அது மட்டும் கிடையாது, மாறன் வந்து பாண்டியன் கூட ஏற்கனவே வந்து சண்டை போட்டு இருக்கார், அவர் வந்து பழி வாங்காமல் விடமாட்டேன்னு வேற சவால் வேற விட்டதை அதை நான் ரெண்டு கண்ணால் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்தர் பல்ட்டி அடித்து சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து வீரா கேட்டோன்னா வந்து வீரா வந்து நல்லா கண்டுபிடிச்சிடுறாங்க. சந்தேகம் வந்துடுச்சு, இவன் வந்து அப்படிலாம் வந்து சொல்ல வாய்ப்பே கிடையாது, மேற்கொண்டு வந்து மாமா கிட்ட வேற வந்து காசு வேற வாங்கிட்டு இப்போ மாற்றி சொல்கிறான்னா அப்போ என்ன அர்த்தம், என்ன நடந்திருக்கு, அப்போ இந்த விஷயத்தை வந்து மாற்றி பேசுகிறான்னா இவன் இப்போ பொய் பேசுகிறான்னு நமக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருந்திருந்தும் இப்போ அந்த காசு வேறு எதுக்காக வந்து மாமா கொடுத்தாங்க, அப்போ வேறு ஏதோ இதில் வந்து ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அங்கே பக்கத்தில் தான் பிருந்தா வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க மட்டும் நினச்சாங்கன்னா நிச்சயமாக வந்து மேலேயே ஏறி போய் வந்து எல்லா பிரச்சனையும் காரணம் வந்து ராகவன்னு சொன்னாங்கன்னா எல்லா பிரச்சனையும் வந்து சரியாயிடும். ஆனால் கண்மணி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவனுக்கு வந்து மாறனை வந்து உள்ளே தூக்கி வைக்கிறத நினச்சி அவ்வளோ தூரம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல அவர் வந்து மேலே இருக்க நீதிபதி வந்து பேனாவை எடுத்து வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. இப்போ விசாரித்து பார்த்ததில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதிரடியாக பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னா வீரா வந்து ரொம்ப பதட்டப்படுறாங்க. மாறனை வந்து எக்காலத்துலேயும் விட்டுறக்கூடாது, இதில் ஏதோ சதி இருக்குங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டு யோசிக்கிறாங்க. அதோட பரபரப்பாக முடிச்சு.